சென்னையில் முதல் முறையாக அடுப்பு மற்றும் எண்ணெய் இல்லாமல் தயாரிக்கப்படும் உணவு வகைகள் தங்கள் உணவகத்தில் கிடைக்கும் எனவும் இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட உணவு வகைகளை சுவைக்கலாம் என நோ ஆயில் நோபாயில் உணவகத்தின் உரிமையாளர் கண்ணம்மா நீலகண்டன் தெரிவித்துள்ளார் சென்னை வேளச்சேரி பேபி நகரில் நோ ஆயில் நோபாயில் உணவகத்தின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது இதில் திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் ஜாக்குவார் தங்கம் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு விப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர் உணவகத்தின் உரிமையாளர் கண்ணம்மா நீலகண்டன் அவர்களின் தலைமையில் சென்னை வேளச்சேரி தரமணி லிங்க் சாலையில் உள்ள பேபி நகர் பேருந்து நிலையம் அருகில் துவங்கப்பட்டுள்ள இந்த உணவகத்தினை பிரபல திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் ஜாக்குவார் தங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் புனித தோமையார் மலை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா பாரதிதாசன் நூற்று எழுபத்தேழாவது வட்டக்கழக செயலாளர் மதிவாணன் சித்தாலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி பெருநகர சென்னை மாநகராட்சியின் நூற்று எழுபத்தேழாவது வார்ட் மாமன்ற உறுப்பினர் பாஸ்கரன் செங்கல்பட்டு மாவட்டத்தின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மற்றும் மாவட்ட செயல் அலுவலருமான ஆரோன் ஜோஸ்வா ரூஸ்வெல்ட் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த இயற்கை உணவகத்தின் துவக்க விழாவில் உணவகத்தின் உரிமையாளர்களின் உறவினர்கள் நண்பர்கள் உள்ளிட்ட அப்பகுதியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர் புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த நோ ஆயில் நோ பாயில் உணவகம் குறித்து உணவகத்தின் உரிமையாளர் கண்ணம்மா நீலகண்டன் கூறுகையில் தங்களின் உணவகத்தில் அடுப்பு மற்றும் எண்ணெய் இல்லாமல் தயாரிக்கப்படும் ஐநூறுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் உள்ளதாகவும் முற்றிலும் இயற்கை முறையில் உடலுக்கு தீங்கு விளைவிக்காத பொருட்களைக் கொண்டு உருவாக்கப்படும் இந்த உணவு வகைகளுக்கு பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு உள்ளதாகவும் குறிப்பாக இளைய தலைமுறையினர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாகக் கூறிய அவர் காலை மதியம் மற்றும் இரவு என மூன்று வேலைகளிலும் உணவுகள் தங்களின் உணவகத்தில் கிடைப்பதாகவும் வேளச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள வாடிக்கையாளர்கள் தங்கள் உணவகத்திற்கு வருகை தந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் உணவுகளை ருசி பார்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் அனைவருக்கும் வணக்கம் நோ ஆயில் நோபாயில் அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம இப்ப நம்ம வேலைச்சேரியில வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணிருக்கோம் லாஸ்ட் டூ அண்ட் நோ ஆயில் நோபாயில் ரொம்ப பள்ளிக்கடனையில ரன் பண்ணிட்டு இருந்தோம் பேபி நாயர்ல நோ ஆயில் நோபாயில் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணிருக்கோம் நம்ம ரெஸ்டாரண்ட்ல வந்து அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம உயிர் ஊட்டச்சத்து நிறைந்த ஐநூறுக்கு வகையான மேற்பட்ட உணவுகள் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இது வந்து ஸ்பெஷலா நம்ம வந்து ஃப்ரெஷ் வந்து ஜூஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம் மூலிகை வந்து நம்ம சூப்பு ரசம் புதையல் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கறோம் நம்மளுடைய பாரம்பரிய நெல் வகைகள்ல இருந்து கிடைக்கிற அரிசி அவல் வச்சு தான் நம்ம உணவுப் பொருட்கள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறோம் அதாவது நம்ம இங்க இருக்கிற எல்லாமே இயற்கை முறையில் விளையிற காய்கறிகள் நெல் வகைகள் அதாவது ஆறு மாசத்துக்கு மேல எந்த நெல் ஐட்டம்ஸ் விளையுதோ அதுல இருந்து நம்ம வந்து அவலாகவும் அரிசியாவும் எடுத்து நம்ம உணவுப் பொருட்கள் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம் இது வரைக்கும் மக்கள் வந்து டு அண்ட் ஹாஃப் இயர்ஸ் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்காங்க நோ ஆயில் மொபைலுக்கு நல்லா எல்லாரும் சாப்பிட்டு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் நிறைய குழந்தை இல்லாத ரெண்டு பேத்துக்கு கூட்டணும் அது வந்து சக்சஸ்ஃபுல் ஆகிருக்கு நல்ல வருஷமா ரொம்ப ரன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வேலை செரிக்கும் வந்திருக்கோம் எல்லாரும் வாங்க ஆரோக்கியமான வாழ்க்கை வாழறதுக்கு இந்த உணவு முறையை தேர்ந்தெடுத்து அட்லீஸ்ட் நம்ம வீக்லி டூ டைம்ஸ் ஆகுது இந்த உணவு முறை சாப்பிட்டா பாடி மைண்ட் சோல் எல்லாமே ரொம்ப ஹாப்பியா சூப்பரா நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம் இப்ப இந்த நோ ஆயில் நோபாயில் மட்டும் இல்லாம நம்ம இயற்கை முறையில் விளையாட அரிசி வச்சு செக்கி எண்ணெய் இயற்கையான காய்கறிகளை கொடுத்து சமைச்ச உணவு வந்து இதுல இந்த வேலைச்சேரி உணவத்துல இருந்து கொடுக்க இருக்கிறோம் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க நல்ல ஆரோக்கியமான உணவு உண்டு நீண்ட காலம் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் பண்றப்ப இதெல்லாம் நினைச்சோம் ரொம்ப வயசுல பெரியவங்க வருவாங்க நினைச்சோம்

அம்மன் இந்துக்கு வந்து நெருப்பு சக்தி இருக்கு அதை தான் நம்ம வந்து காய்கறிகளா எல்லாமே வந்து சாப்ட்னஸ் ஆகும் அந்த பாயில்டு டேஸ்டையும் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம் சார் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா சாப்பிடறாங்க ஸ்பெசிபிக்கா நம்ம வந்து அந்த நோய் நோபாய் உணவு முறையில வாழைக்கா வாழைத்தண்டு வாழைப்பூ ரொம்ப சூப்பரா எல்லாருக்கும் இது வந்து போய் சேர்ந்துட்டு இருக்கு வாழைப்பூ வடை மோஸ்ட் ஒன்னா வாழைப்பூ வடை காலாம் பிசின் பாயாசம் இப்ப இளைய தலைமுறை லைக் பண்ற மாதிரி சுரக்காயில நூடுல்ஸ் கடலங்காயில கட்லட்டு தீர்க்கங்காயில சாண்ட்விச் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்